SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கர்மா என்றால் என்ன? கர்மா அப்படிங்கிறது நாம் செய்யும் செயலுக்கான வினை. அதாவது எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம். மறுமையில் மட்டுமல்ல இம்மையிலும். பயணங்கள் செய்து வருவதால குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் தவிர்த்து தமிழ்நாடு முழுவதும் ஓரளவுக்கு சென்று வந்த ஒருத்தன், அவனுடைய பெயர் முரளிதரன் என்கிற முரளி. சில மாதங்களுக்கு முன்னாடி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு இடத்திற்கு செல்வதற்காக ஷேர் ஆட்டோல அவன் ஏறி அமர்ந்தான். ஒரு தந்தை அவர் மகளோட அந்த ஆட்டோவை நோக்கி வந்தாரு. அவங்கள பார்த்தாலே தெரிஞ்சது, ஒவ்வொரு ரூபாய்க்கும் பிறரின் கைகளை எதிர்நோக்கி இருப்பவங்க அப்படிங்கிறது. அழுக்கான கந்தல் உடையும், எண்ணெய் வாங்கக்கூட பல மாதங்களாக வழி இல்லாதவங்க அப்படிங்கிறது அவங்க தோற்றத்திலேயே தெரிஞ்சுது. அவர்கள் அந்த ஆட்டோவை நோக்கி வந்து குறிப்பிட்ட பகுதிக்கு ஆட்டோ செல்லுமா அப்படின்னு கேட்கவும் ஆட்டோக்கார அண்ணன் அவர்களை பின்னாடி போய் ஏறிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பிற மாவட்டங்களைப் போல இல்லாம அரக்கோணம், சோளிங்கர், ராணிப்பேட்டை, வாலாஜா, ஆற்காடு போன்ற இடங்கள்ல ஷேர் ஆட்டோ கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆட்டோவின் பின்புறத்துல ஓப்பன் டைப்ல இருக்கும். அதில் உட்கார்ந்து காலை தொங்க போட்டு ஊரை வேடிக்கை பார்த்து கொண்டே செல்லுமாறும் இருக்கும். மற்ற மாவட்டங்களில் ஷேர் ஆட்டோவில் பயணம் செய்பவர்களுக்கு இப்படி பயணம் செய்வது கொஞ்சம் வெட்கமாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த கதையில வரும் முரளி அப்படிங்கிறவருக்கு ஆட்டோ ஓப்பன் டைப்ல இருக்கிற பின்னாடி உட்கார்ந்துக்கிட்டு பயணம் செய்வது, காலை தொங்க போட்டுக்கொண்டே பார்த்து கொண்டே செல்வது ரொம்பவும் பிடித்தமான ஒன்று. கிட்டத்தட்ட இந்த படத்துல இருக்கும் ஆட்டோ போல தான் ஒவ்வொரு ஆட்டோலையும் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் ஆட்டோ மேலெல்லாம் ஏறிலாம் உட்கார முடியாது. ஏன்னா உட்காந்தா ஆட்டோ மொத்தமாக கவுந்துரும். அந்த தந்தையும் மகளும் இது போல அமர்ந்து கொண்டு முன்னிருக்கையில இடம் இருந்தும் அவர்களுக்கு மறுக்கப்பட்டது அன்னைக்கு வேதனையாகவே இருந்தது அந்த முரளிக்கு. ஆட்டோ பயணம் ஆரம்பித்தது. அவன் இறங்க வேண்டிய இடமும் வந்துருச்சு. இறங்கும் போது கூடுதலாக 20 ரூபாயை கொடுத்து அந்த ஆட்டோக்காரர்கிட்ட அவங்க கிட்ட பணம் வாங்க வேண்டாம் அப்படின்னு அவன் சொன்னான். அந்த ஆட்டோக்காரரும் சரிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. இது நடந்து பல ஆண்டுகள் முடிஞ்சுது. ஆனா இதை ஞாபகப்படுத்திய அதே இடத்துல இன்னொரு நாள் வேறொரு சம்பவம் நடந்தது. அதே மாவட்டத்துல அதே பகுதிக்கு இன்னும் பயணம் செய்ய வேண்டி அதே போல ஒரு ஆட்டோல ஏறி அமர்ந்தான் நம்ம நாயகன் முரளி. அவனோட இன்னொரு பெண்மணியும் பயணம் செஞ்சாங்க. முரளி இறங்க வேண்டிய இடமும் வந்தது. ஆட்டோ அண்ணன்கிட்ட 200 ரூபாயை நீட்ட அந்த ஆட்டோக்காரர் எவ்வளவு தேடி பார்த்தோம் சில்லறை கிடைக்கவே இல்லை. அவர்கிட்ட அதுக்கு மேல பணமும் இல்லை. அது ஒரு காட்டுப்பாதை அப்படிங்கிறதால கடைகளும் அருகில் இல்லை சில்லறை மாற்றிக்கொள்ள. எதிரே வந்த ஆட்டோக்களை வழிமறித்து சில்லறையும் கேட்டு பார்த்தாரு அந்த ஆட்டோக்காரர். அப்பையும் கிடைக்கவே இல்லை. இதை எல்லாத்தையுமே பார்த்து கொண்டிருந்த அந்த ஆட்டோவில் இருந்த அக்கா, எங்கேயோ அவசரமா கிளம்பி போயிட்டு இருக்கான்னு தோணுது, நீ போப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அந்த ஆட்டோக்காரர்கிட்ட அந்த அக்கா, தம்பி வந்து வண்டி எடுப்பா, நான் கொடுக்குறேன், கூட 10 ரூபா தானே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அவசரமா அந்த தம்பி போயிட்டு இருக்காரு, போகட்டும் என்று சொல்ல ஆட்டோ அண்ணனும் புன்முறுவலோட வண்டியை எடுத்து கண் முன்னே காணாம போயிட்டாரு. என்ன ஒரு ஆச்சரியமான சம்பவம். அந்த பழைய சம்பவம் நடந்து 10 மாசங்களுக்கு மேல ஆச்சு. ஆனா அதே சம்பவம் திருப்பி ஞாபகப்படுத்துற விதமா இந்த சம்பவம் நடந்தது. எந்த வழித்தடத்துல முரளி ஒருத்தருக்கு விதைத்தானோ அதே வழித்தடத்துல அதே ரோட்டுல அறுவடையும் அவன் செய்தான். கர்மான்னா என்னன்னு நம்ம யாருக்கும் தெரியாது. ஆனா நாம ஒருத்தருக்கு தண்ணி பாய்ச்சினா நமக்கும் யாராவது தண்ணி பாய்ச்சுவாங்க அப்படிங்கிறது தான் முரளியோட அனுபவம் மூலியமா நமக்கு உணர்த்தியது. கர்மா வினையின் பலனாக மட்டுமே பார்க்காம நாம நல்லது செய்தா இம்மையில் நமக்கு 4 பேர் நல்லது செய்வாங்க அப்படின்ற பாசிட்டிவான கண்ணோட்டத்துல கூட பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்ற முக்கியமான விஷயம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.